உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் முப்பதாம் திகதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மந்தவாசரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள், சதுர்த்தசி திதி, விசாக நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் அமைதி, ரிஷபம் நட்பு, மிதுனம் புகழ், கடகம் சாந்தம், சிம்மம் கவனம், கன்னி பயம், துலாம் உதவி, விருச்சிகம் லாபம், தனுசு வெற்றி, மகரம் யோகம், கும்பம் செலவு, மீனம் போட்டி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். நாங்கள் பாதகாதிபதியை பற்றி பார்த்தோம். அதை பற்றி நிறைய விஷயம் உங்களுக்கு நான் சொல்லித்தாரேன் என்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தோஷங்களை பற்றி பார்த்தோம். தோஷங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய தினங்களை பற்றி பார்த்தோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில தோஷங்களை பற்றி பார்க்கலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, கிரகண தோஷம் என்று ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருக்குது. கிரகண தோஷம்ன்றா உங்களுக்கு அந்த பேரிலேயே விளங்குது. கிரகண காலத்தில் நாங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு தெரியும், சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் என்று ரெண்டு கிரகணங்கள் வரும். சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகண காலத்தில் நாங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய விழிப்புணர்வான பல விஷயத்தை சொல்லுவோம். கிரகண நேரத்தில் வெளியில் போகக்கூடாது, கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது, கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும், கிரகண நேரத்தில் நோயாளர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இதுக்கு நிறைய விஞ்ஞான ரீதியான விளக்கமும் உண்டு, மெய்ஞான ரீதியான விளக்கமும் உண்டு. கிரகணத்தை பற்றி கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னரே எங்களுடைய சித்தர்கள் கிரகணத்தை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அப்போ நம்பாத நாங்கள் இப்போ விஞ்ஞானிகள் சொன்னதுக்கு பிறகு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். கிரகணத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை பற்றியெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்த மாதிரி கிரகண நேரத்தில் நாங்கள் பிறந்து விட்டால், கிரகண நேரத்திலையும் நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் பிறந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி சூரிய கிரகணம், நாங்கள் சூரிய கிரகணம் சொல்லுவோம். பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி மட்டும் சூரிய கிரகணம் பகலில் வருது இரவில் வருதுன்னு சொல்கிறோம். சந்திர கிரகணத்தை பற்றி நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய காலத்தில் பூமி சூரியன் சந்திரன், பூமி சூரியன் சந்திரன் இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்பை வைத்துத்தான் நாங்கள் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்னு வகுத்து சொல்கிறோம். இந்த கிரகண காலத்தில் நாங்கள் யாராவது பிறந்து விட்டால் எங்களுக்கு கிரகண தோஷம் என்று ஒரு தோஷம் ஏற்பட்டு விட்டுரும். இந்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கிரகண காலத்தில் நவ கிரகங்கள் தங்களுடைய பலத்தை இழந்து காணப்படுவார்கள், பலம் இழந்து காணப்படும். கிரகண காலத்தில் சூனியம் வச்சுருவாங்க, கிரகண காலத்தில் செய்வினை செஞ்சிருவாங்க, கிரகண காலத்தில் தெய்வ சக்தி குறைஞ்சிருக்கும், கிரகண காலத்தில் கோயில் எல்லாம் மூடி இருக்கும் என்றதெல்லாம் நாங்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். நவக்கிரகங்களும் தங்களுடைய பலங்களை இழந்து காணப்படுவார்கள், வலு இழந்து காணப்படுவார்கள், தெய்வீக சக்தி குறைந்து காணப்படும். கிரகண காலத்தில் மந்திர ஜபம் செய்கிறது நல்லது. கிரகண காலத்தில் ஒரு தரம் மந்திரத்தை சொன்னால் நூறு தரம், ஒரு மந்திரத்தை நூறு தரம் சொல்லணும்னு சொல்லுவோம். கிரகண காலத்தில் நூறு தரம் செய்தால் ஒரு லட்சம் தரம் ஜபம் பண்ணினதுக்கு சமன் என்றதை சொல்லியிருக்கோம். கிரகண காலத்தில் தெற்பை போட்டு வச்சுருக்கணும், சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். நவ கிரகங்களும் பலம் இழந்து காணப்படும். அந்த மாதிரி கிரகண காலத்தில் பிறந்தால் கிரகண தோஷம் ஏற்படும். சரி ஐயா, நாங்கள் கிரகணத்தில் பிறந்துட்டோம், தோஷம் என்ன செய்யும்? அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படும். கிரகண காலத்தில் பிறந்த பிள்ளைகள் கொஞ்சம் நோஞ்சானா இருக்கும், அடிக்கடி நோய்கள் வந்து கொண்டு இருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக காணப்படும். கிரகண காலத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, பிற பொருள் எதிரி நாங்கள் சொல்லுவோம், உடம்புல பிற பொருள் எதிரின்னு ஒன்று இருக்குது, அது இல்லாமல் போய்விடும் அல்லது குறைந்து காணப்படும். நோய் மழையில் நனைஞ்சா நோய் வந்துடும், சளி பிடிச்சிடும், வெயிலில் பட்டா டக்குன்னு தலையடி வந்துடும், டஸ்ட்டு கொஞ்சம் ஒத்து வராது, வெளியில் போனால் காய்ச்சல் வந்துடும். இந்த மாதிரி டக்குன்னு நோய்கள் தொட்டும் உடம்புல அடிக்கடி நோய்கள் பிணிகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும்.
ஆயுளுக்கு ஒப்பான கண்டங்கள் ஏற்படும். விபத்து, ஆக்சிடெண்ட் ஆகிறது, விபத்தில் மோட்டார் சைக்கிளில் போனால் அடிபடுறது, ஆட்டோவில் போனால் விழுறது, காரில் போனால் ஆக்சிடெண்ட் ஆகிறது, ரோட்டில் போனால் தடுக்கி விழுறது, அடிக்கடி காயம் ஏற்படுறது, உடம்பில் ஸ்ட்ரெச் தையல் போட வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது, விபத்துக்கள், கண்டங்கள். ஐயா நான் போனேன் அடிபட்டன், மயிரிழையில உயிர் தப்பினேன் ஐயா. இதைத்தான் கண்டங்கள், தத்துக்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள், மயிரிழையில உயிர் தப்பினேன், ஒரு கொஞ்சம் மட்டும் நான் இருந்திருக்க மாட்டேன் ஐயா, இந்த மாதிரி சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. மனசில் நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை. இதெல்லாம் கிரகண தோஷம். இதுக்கு என்ன ஐயா பரிகாரம்? கிரகணத்தில் பிறந்ததை பற்றி சொல்லிட்டீங்க, கிரகணத்தில் பிறந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லிட்டீங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா. இதுக்கு பரிகாரம் என்ன அதை சொல்கிறேன்னு கேளுங்க. அமாவாசை தினத்தில் கிரகணத்தில் நீங்கள் பிறந்து கிரகண காலத்தில் பிறந்துட்டீங்களா இருந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் கிரகண தோஷம் இருக்குமா இருந்தால், அமாவாசை தினத்தன்று ஐந்து விதமான எண்ணெய்களை ஊற்றி, உங்களுக்கு தெரியும் பஞ்ச தீபம், ஐந்து விதமான எண்ணெய் நான் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். ஐந்து விதமான எண்ணெய்களை ஊற்றி நூற்றி எட்டு தீபம் ஏற்றி பொங்கலும் தயிர் சாதமும் வைத்து சிவபெருமானை பயபக்தியுடன் நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் கிரகண தோஷம் உங்களுக்கு இல்லாமல் போகும். ஐந்து விதமான எண்ணெயை கலந்து கொள்ளுங்க. ஐந்து விதமான எண்ணெயை பற்றி நான் தனியாக நிகழ்ச்சி செஞ்சுருக்கேன். இந்த ஐந்து விதமான எண்ணெயையும் கலந்து கொள்ளுங்க. கலந்து ஒரு ரெண்டு போத்தல் செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. நூற்றி எட்டு தீபம், இந்த அகல் விளக்கு தெரியும், சிட்டி என்று நாங்கள் சொல்லுவோம். அகல் விளக்கு சிட்டி, சின்ன சின்ன சிட்டியாக நூற்றி எட்டு சிட்டி வாங்கி கொள்ளுங்க. ஒரு சிவன் கோயிலுக்கு போங்கோ. அமாவாசையாக இருக்கணும், பூரண அமாவாசை. அன்றைக்கு அமாவாசை திதி இருக்கிற காலத்தில் ஒரு சிவன் கோயிலுக்கு மாலை பொழுதில் போய் நூற்றி எட்டு சிட்டியை அடுக்கி வச்சு நல்லா நூற்றி எட்டு சிட்டி நல்லா மஞ்சள் தண்ணியெல்லாம் போட்டு கழுவி அதுகளுக்கு பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சு எண்ணெயை அந்த பஞ்ச எண்ணெய் ஐந்து எண்ணெய்களை கலந்து அதுக்குள்ள எண்ணெயை விட்டு திரிய போட்டு சந்தனம் குங்குமத்தில் பொட்டு வச்சு நூற்றி எட்டு தீபங்களையும் ஏற்றுங்கள். எப்பவும் நான் சொல்லியிருக்கேன், நூற்றி எட்டு தீபம் ஏற்றக்குள்ள இன்னொருத்தருடைய உதவி இல்லாமல் நீங்கள் யாருக்கு தோஷமோ அவர் தனியாக சட்டி சிட்டியை கழுவுறது பொட்டு வைக்கிறது இன்னொருத்தர் செய்யலாம், இன்னொருத்தரோட உதவியை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த தீபம் ஏற்றுறது நீங்களே உங்களுடைய கைகளினால் நூற்றி எட்டு தீபம் ஏற்றுங்க.
ஒரு சிட்டியிலிருந்து இன்னொரு சிட்டி தீபத்தை ஏற்றக்கூடாது. தனித்தனியாக தீபம் ஏற்றுறதுக்குன்னு நூற்றி ஒன்பதாவது ஒரு சிட்டி வச்சுருந்து அதில் தீபத்தை ஏற்றுங்க. இந்த நூற்றி எட்டு சிட்டி ஏற்றினதுலேருந்து அடுத்ததை ஏற்றி அடுத்ததை ஏற்றக்கூடாது. தனியாக ஒரு சிட்டி வைத்து அதனால் அல்லது ஒரு தீபம், நான் சொல்லியிருக்கேன், நேரடியாக நெருப்பட்டியிலிருந்து தீபம் ஏற்றக்கூடாது. ஒரு துணை தீபம் அல்லது இன்னொரு சிட்டியை முதல்ல பற்ற வச்சு வச்சுக்கொண்டு ஏற்றி வச்சுக்கொண்டு, தீபம் ஏற்றுவதுன்னு சொல்லணும், தீபத்தை ஏற்றி வச்சுக்கொண்டு அதனால் மற்ற நூற்றி எட்டு தீபங்களையும் ஏற்றுங்கள். சிட்டிகளை ஏற்றி தயிர் சாதம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். தயிர் சாதத்தை ஒரு வாழையிலையை போட்டு வீட்டில் தயிர் சாதத்தை பொங்கி அப்படியே வாழைக்கு மேலே கொட்டி படைச்சி நூற்றி எட்டு தீபத்தையும் ஏற்றி பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட சிவபெருமானை வழிபட்டால் கிரகண தோஷம் நீங்கும். உங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கொள்ளுங்க. இல்லை ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோசியர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவைகள் சொல்லிடணும், நீங்கள் கிரகணத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு கிரகண தோஷம் என்று எழுதி கொடுப்பார்கள். அப்படி கிரகண காலத்தில் தச்சத்தவரை உங்களுக்கு பிள்ளைகள் பிறந்து விட்டால் அல்லது நீங்களே கிரகண காலத்தில் பிறந்திருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அடுத்தது சகோதர தோஷம் என்று ஒரு தோஷம் இருக்குது. சகோதர தோஷம் என்றால் சகோதரக்காரகன் செவ்வாய். ஜாதகத்தில் சகோதர ஸ்தானம் மூன்று, மூன்றாவது வீட்டில் செவ்வாய் இருந்தால் சகோதர தோஷம். இளைய சகோதரம், பித் சகோதரம். ஜாதகத்தில் ரெண்டு இடம் இருக்குது. பித் சகோதரத்துக்கு மூன்றாவது வீடும் முற்சகோதரத்துக்கு பதினோராவது வீடையும் சொல்றது ஜோதிட வளமை. அதாவது உங்களுக்கு பிறகு பிறக்கிற தம்பியையும் தங்கச்சியையும் ஜாதகத்தில் மூன்றாவது வீட்டை வச்சும், உங்களுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய அண்ணன் அல்லது அக்காவை பதினோராவது வீட்டை வச்சும் பார்க்கணும். இது ஒரு ஜோதிட தகவல். மூன்றில் செவ்வாய் இருந்தாலும் பதினொன்றில் சூரியன் இருந்தாலும் சகோதர தோஷம் உண்டு. இந்த சகோதர தோஷம் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில், இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்லித்தாரேன். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.